ஆளுநர். மாநில அரசின் நிர்வாகத் தலைவர் ஆளுநர் ஆவார். ஆளுநரை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். ஆளுநரின் குறைந்தபட்ச வயது முப்பத்தைந்து. அனைத்து மசோதாக்களும் ஆளுநரின் ஒப்புதலுக்கு பின்னரே சட்டமாகின்றன. மத்திய அரசின் முகவராக ஆளுநர் செயல்படுகிறார். மாநில அரசின் தலைமை வழக்கறிஞரை ஆளுநர் நியமனம் செய்கிறார். மாநில சட்டமன்றத்தை கூட்டவும் ஒத்திவைக்கவும் கலைக்கவும் அதிகாரம் படைத்தவராக ஆளுநர் இருக்கிறார். பண மசோதாக்களை ஆளுநரின் ஒப்புதலுக்கு பின்னரே சட்டமன்றத்தில் கொண்டு வர முடியும். முதலமைச்சர். அமைச்சரவையின் தலைவர் முதலமைச்சர் ஆவார். முதலமைச்சர் மாநில சட்டமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் ஆறு மாதத்திற்குள் சட்டமன்ற உறுப்பினராக ஆக வேண்டும். அரசின் கொள்கையை வகுப்பதில் முதலமைச்சர் முக்கிய பங்கு வகிக்கிறார். சட்டமன்றம், சட்டமன்ற மேலவை. சட்ட மேலவை உறுப்பினர்களை மக்கள் நேரடியாக தேர்ந்தெடுப்பதில்லை. சட்டமன்ற உறுப்பினர்களாலும் ஆளுநர்களாலும் சட்ட மேலவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். சட்ட மேலவை உறுப்பினர்களின் குறைந்தபட்ச வயது முப்பது, பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள். சட்டப்பேரவை. சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். மாநில அரசின் சட்டங்களை சட்டமன்ற உறுப்பினர்கள் உருவாக்குகிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர்களின் குறைந்தபட்ச வயது இருபத்தைந்து, அவர்களின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். எந்த ஒரு மாநிலத்தின் எம்எல்ஏக்களின் எண்ணிக்கையும் ஐநூறுக்கு மிகையாகவும் அறுபதுக்கு குறைவாகவும் இருக்கக்கூடாது. மாநில உயர்நீதிமன்றம். மாநிலத்தின் உயரிய நீதி அமைப்பு உயர்நீதிமன்றம் ஆகும். உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். உயர்நீதிமன்றங்களில் பத்து ஆண்டுகளுக்கு மேல் வழக்கறிஞராக அனுபவம் பெற்றவர்கள் உயர்நீதிமன்ற நீதிபதியாக ஆக முடியும். உயர்நீதிமன்ற நீதிபதியின் அதிகபட்ச வயது அறுபத்தி ரெண்டு. மாவட்ட நீதிபதிகளை ஆளுநர் நியமனம் செய்கிறார். மாவட்ட நீதிமன்றங்களை உயர்நீதிமன்றம் கட்டுப்படுத்துகிறது.